வணக்கம். இது ஒரு ஐஏஎஸ் எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. படத்தில் காட்டியிருக்கிற மாதிரி ஒரு ஆறு எல் டைப்பில் போயிட்டுருக்கு. இந்த ஆற்றோட அகலம் 4 மீட்டர். இந்த ஆற்றை நம்ம ஒரு கரையிலேருந்து இன்னொரு கரைக்கு நம்ம கடக்கணும். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது 2 மரப்பலகை. அதாவது நீந்தாமல் நம்ம இதை இந்த 2 மரப்பலகையை பிரிட்ஜாக யூஸ் பண்ணி நம்ம கடக்கணும். இந்த மரப்பலகை ஒவ்வொன்றும் 3.9 மீட்டர் நீளமுடையவை. இப்போ இந்த 3.9 மீட்டர் நீளமுடைய 2 மரப்பலகையை யூஸ் பண்ணி நம்ம எப்படி இந்த ஆற்றை கடக்க போகிறோன்றது தான் கேட்கப்பட்ட கேள்வி. உங்களால் இதுக்கான ஆன்சர் கண்டுபிடிக்க முடிஞ்சால் ஆன்சரை கண்டுபிடிச்சி ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். நான் இப்போ இதுக்கான சொல்யூஷனை சொல்கிறேன். இப்போ இந்த கொஷினில் அவங்க நமக்கு கொடுத்துருக்கிறது என்னென்னா, இந்த ஆற்றோட அகலம் 4 மீட்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நமக்கு கொடுக்கப்பட்ட மரப்பலகையின் நீளம் 3.9 மீட்டர் தான். இப்போ இந்த மரப்பலகையை நம்ம நேராக அந்த ஆற்றை குறுக்க போட்டோம்னா இது கண்டிப்பாக அது பத்தாது. ஏன்னா ஆற்றோட அகலம் 4 மீட்டர் இருக்குது, இது 3.9 தான் இருக்குது. 4 மீட்டரை விட அதிகமாக இருந்தால் தான் நம்ம அதை கிராஸில் போட்டு நம்ம ஆற்றை கடக்க முடியும். இப்போ வேறு எப்படி இது இந்த ரெண்டு, ஆனால் நமக்கு 2 மரப்பலகை கொடுத்துருக்குறாங்க. இதை எப்படி செய்யலான்றது தான் கேள்வி. இப்போ எப்படி செய்யலான்னா, இப்போ ஒரு மரப்பலகை எடுத்து இந்த படத்தில் காட்டியிருக்கிற மாதிரி இந்த கார்னரில் போட்டுடலாம். கார்னரில் போட்டோம்னா இந்த ஆற்றோட அகலம் நமக்கு ஓரளவுக்கு குறைஞ்சிரும். ஒரு மரப்பலகையை இப்படி கார்னரில் போட்டு இன்னொரு மரப்பலகையை நம்ம என்ன பண்ணலாம், அது மேலே போட்டு இந்த சைடு இப்போ படத்தில் காட்டியிருக்கிற மாதிரி நம்ம போட்டோம்னா நம்ம ஈஸியாக என்ன பண்ணலாம், ஆற்றோட இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு போயிட முடியும். முடியுமா முடியாதா நமக்கு? ஆனால் வேறு வாய்ப்பும் கிடையாது. நம்ம வேறு எப்படியும் இந்த 2 மரப்பலகையை யூஸ் பண்ணி நம்ம இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு போக முடியாது. நமக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு இதுதான். நான் இப்போ இந்த படத்தில் சொல்லியிருக்கிறது நான் ஒரு ஜியோமெட்ரிக்கலாக தான் சொல்லியிருக்கிறேன். இந்த கொஷினுக்கு யாருக்காவது தியரிட்டிக்கலாக சொல்யூஷன் தெரிஞ்சால் தயவுசெய்து ப்ரூஃபை அனுப்புங்க. அது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.